மூன்று இடத்துல ஆண்டவராகிய தேவன் எழுதுகிறார் சொந்த கையினால், விரலினால். முதலாவது பத்து கட்டளைகளை ஆண்டவருடைய விரலினால் எழுதினார்னு வசனம் சொல்லுகிறது. பத்து கட்டளை எதற்கு அடையாளம்னா, உலகத்துல இப்ப சட்டத்திட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா? கடவுளுக்கு பயந்து வாழணும், இந்திய அரசாங்கத்துக்கு பயந்து வாழணும். புரியுதா உங்களுக்கு? அரசாங்கத்துக்கு பயந்து வாழணும்னு கட்டளைகளை அரசாங்கம் எழுதி வைத்திருக்கிறது. வேதாகமத்தை வச்சுதான் உழவு எழுதியிருக்கிறாங்க, கவனிங்க. ரெண்டாவது, தானியேல் காலத்துல ஒரு கையிருப்பு வந்து எழுதினது. அது என்னது? அவனுடைய ராஜ்யத்திற்கு முடிவு உண்டாக்குவேன்னு எழுதிட்டார். அப்ப முதல்ல என்ன, சட்டத்தை எழுதுகிறார். சட்டத்திற்கு கீழ்ப்படியலைன்னா தண்டனை உண்டு, அதையும் எழுதிட்டார். புரியுதா? வசனம் புரிஞ்சவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். முதல்ல சட்டம் பத்து கட்டளைகளை எழுதிட்டார். நம்ம சிஎஸ்ஐ மக்கள் சொல்லுவாங்க சட்ட வாக்கியம்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே சொல்லுவாங்க. முதல்ல தேவன் சட்டத்தை எழுதிட்டாரு. சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தா எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. வேதாகமத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தா எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. கீழ்ப்படியல பெல்சாத்சார் மாதிரி தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்துகிறனாகவும் தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறனாகவும் இருந்தா அவனுக்கு தண்டனை உண்டு. அதே மாதிரிதான் உலகத்துல சட்டத்தை மீறி தண்டனை பாவம் செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. கொலை செய்யறவன், கற்பழிப்புங்கிற பாவம் செய்கிறவன், கொள்ளை கொள்ளையிடுகிறவன், திருடுகிறவன், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தண்டனை உண்டு. அதே போலதான் வார்த்தை கீழ்ப்படியலைன்னா கர்த்தர் தண்டனை கொடுத்துட்டார். ரெண்டு வந்துட்டு, ஒண்ணு என்னது, சட்டத்தையும் கொடுத்துட்டார், கீழ்ப்படியலைன்னா தண்டனையும் கொடுத்துட்டார். அப்ப ஒன்னே ஒண்ணு தானே மிச்சம் இருக்கு. என்னது? இவன் நிரபராதி, இவனுக்கு விடுதலை கொடுக்கணும்னு ஒரு நியாயம் இருக்கு பாத்தீங்களா? புரியுதா உங்களுக்கு? கோர்ட்ல விசாரிப்பாங்க. விசாரிக்கும் பொழுது என்ன, இவன் இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கிற அளவுக்கு இவன் தகுதி இல்லை, இவனை கோர்ட்டு மன்னித்து விடுகிறது சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப அவர் என்ன எழுதியிருப்பார் என்றால், இனி பாவம் செய்யாத, நானும் உன்னை தண்டிக்கிறது இல்லைன்னு அனுப்பிவிட்டார். நல்ல கரங்களை தட்டி தேவன் மகிமைப்படும். அல்லேலூயா. உலகத்துல வேதாகமம் எப்படி எழுதி வச்சிருக்கிறதோ அதே மாதிரி உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சட்டம் கொடுத்திருக்கிறாங்க, சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கலன்னா தண்டனை உண்டு. தெரியாம தப்பு பண்ணிட்டா மன்னிப்பும் உண்டு. இந்த ஸ்திரியானவள் தேவனை அறியாம தெரியாம தப்பு பண்ணிருக்கலாம். நீங்க தெரிஞ்சு பண்ணிடாதீங்க, புரிஞ்சுட்டா? சத்தியத்தை அறிந்து தப்பு பண்ணுனா தண்டனை கொடுத்துட்டு ஆண்டவர். அதனால ஆண்டவர் மன்னித்து இனி பாவம் செய்யாதேன்னு அனுப்பி விடுகிறார்.